விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் வாக்களிக்க வந்திருக்கிறார். சிதம்பரம் தொகுதி வேட்பாளரான திருமாவளவன் தனது தாயோடு வாக்களிக்க வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்துட்டு இருக்கிறோம். விசிக தலைவரும் சிதம்பரம் தொகுதி வேட்பாளருமான திருமாவளவன் தமது தாயாரோடு வாக்குச்சாவடி மையத்திற்கு வந்து தனது வாக்கினை பதிவு செய்ய வந்திருக்கிறார். வாக்குச்சாவடி மையத்துல முதல்ல நம்முடைய ஆவணங்கள் சரிபார்க்கப்படும். வாக்களிப்பதற்கான ஆவணங்கள், ஓட்டர் ஐடி, அது போன்று தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய ஆவணங்கள் சரிபார்க்கப்படும். அந்த நடைமுறை தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிதம்பரம் தொகுதி வேட்பாளர் திருமாவளவன் தனது தாயாரோடு வந்து வாக்களிக்க வருகை புரிந்திருக்கின்றார். இருவரது ஆவணங்களும் அங்கு காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அரியலூர் அங்கனூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில தனது தாய் பெரியம்மாளோடு வாக்களிக்க திருமாவளவன் வருகை புரிந்திருக்கின்றார். தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஆவணங்களை காட்டி சரிபார்த்த பிறகு விரலில் வாக்களிப்பதற்கான மை இடப்படும். அதற்கு பிறகு வாக்களிக்கும் இடத்தில் சென்று வாக்களிக்க வேண்டும். அரியலூர் அங்கனூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் தமது தாய் பெரியம்மாளோடு வந்து விசிக தலைவர் திருமாவளவன் வாக்களிக்க வந்திருக்கிறார். பொதுமக்களோடு வரிசையில் காத்திருந்து அவர் வாக்களிக்க வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம்.
அங்க இருக்கக்கூடிய பதிவேட்டில் கையொப்பமிட்டு கைரேகையிட்டு அவங்க தாயார் வாக்களிக்கக்கூடிய அந்த நடைமுறையில ஈடுபட்டு இருக்காங்க. பொதுமக்கள் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஆவணங்களை கொண்டு வாக்குச்சாவடி மையத்தில் சென்று வாக்களிக்கலாம். வாக்காளர் அடையாள அட்டை வாக்களிப்பதற்கு பிரதானமான ஆவணமாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது, வழங்கப்பட்டிருக்கிறது. வாக்காளர் அடையாள அட்டை இல்லாத பட்சத்தில் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பின்வரும் சில ஆவணங்களை கொண்டு சென்று வாக்களிக்கலாம். அந்த அடிப்படையில் பேன் கார்டு, ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், வங்கி தபால் கணக்கு புத்தகம் புகைப்படத்தோடு இருக்கும் பட்சத்தில் அவற்றை பயன்படுத்தலாம். பாஸ்போர்ட்டையும் காட்டி வாக்களிக்கக்கூடிய நடைமுறையும் பின்பற்றலாம். ஓய்வூதிய ஆவணம் புகைப்படத்தோடு இருந்தாலும் மக்கள் அதை கொண்டு சென்று வாக்களிக்கலாம். அதே போல மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு அடையாள அட்டை, அதாவது 100 நாள் வேலை செய்யக்கூடிய அந்த அடையாள அட்டை இருந்துச்சுன்னா கூட அதை கொண்டு சென்றும் பொதுமக்கள் வாக்களிக்கலாம். ஓட்டர் ஐடி இல்லாத பட்சத்தில் அரசு ஊழியர்களுக்கான அடையாள அட்டை இருந்தாலும் அவற்றை எடுத்துச் செல்லலாம். தொழிலாளர் நலத்துறையால் வழங்கப்பட்ட மருத்துவ காப்பீடு ஸ்மார்ட் கார்டு இருந்தாலும் அவற்றை ஆவணமாக பயன்படுத்தலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அட்டையும் வழங்கப்பட்டிருக்கின்றது, அவர்கள் அதை பயன்படுத்தலாம். எம்பி எம்எல்ஏ அடையாள அட்டைகள் இருக்கின்றன. அதே போல மக்கள் தொகை பதிவேடு தொடர்புடைய ஸ்மார்ட் கார்டு என்று தேர்தல் ஆணையம் சில குறிப்பிட்ட ஆவணங்களை அங்கீகரித்திருக்கிறது. ஒருவேளை வாக்காளர் அடையாள அட்டை இல்லாதவர்கள் பின் குறிப்பிட்ட இந்த ஆவணங்கள் இருந்தால் அவற்றை கொண்டு சென்று வாக்களிக்கலாம். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய படிக்காத படிப்பறிவில்லாத மக்கள் இருந்தாங்கன்னா அவர்களுக்கும் இளைஞர்கள் படித்தவர்கள் வாக்களிக்கக்கூடிய உதவியை செய்யலாம். அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய இலக்காக இருக்கிறது. 100% வாக்கு பங்களிப்பு என்பது இந்திய ஜனநாயகத்தினுடைய ஒரு இலக்காகவும் இருந்து வந்திருக்கிறது. முடிந்தவரை அனைவரும் வாக்களிக்க செல்ல வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கின்றது. விசிக தலைவரும் சிதம்பரம் தொகுதி வேட்பாளருமான திருமாவளவன் தமது தாயாரோடு வந்து வாக்களிக்க வந்திருக்கிறார். ஆவணங்கள் சரிபார்ப்பு, விரலில் மையிட்ட அந்த நடைமுறைகளுக்கு பிறகு வாக்களிக்கும் இடத்திற்கு அவர்கள் சென்றிருக்கிறார்கள். விசிக தலைவர் திருமாவளவனின் தாயார் அங்கு வாக்களித்து வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். அரியலூர் அங்கனூர் ஊராட்சி பகுதியில விசிக தலைவர் திருமாவளவன் வாக்களிக்க வந்திருக்கிறார். தற்போது அவர் வாக்களிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். மற்றொரு புறம் திரையில நம்ம பார்க்கிறோம், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வாக்குச்சாவடி மையத்திற்கு குடும்பத்தோடு வாக்களிக்க வந்திருக்கிறார். தான் வாக்களித்து விட்ட அந்த காட்சிகளை விசிக தலைவர் திருமாவளவன் நாங்கள் காண்பித்துக் கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். விரலில் கருப்பு மையிடப்பட்டு வாக்களிக்கக்கூடிய இந்த நடைமுறையில தான் வாக்களித்து விட்டேன் என்பதை பொதுமக்களுக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறார் விசிக தலைவர் திருமாவளவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.